தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் நகராட்சியுடன் கிழக்காவதுகுடி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சியுடன் இணைப்பதால் 100 நாள் வேலை பாதிக்கப்படும் என்றும் வரி உயர்வு ஏற்படும் என்றும் இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி கிழக்காவதுகுடி ஊராட்சிக்குட்பட்ட பிலாவடி மூலை, செந்தமங்கலம், விஸ்வமித்திரைபுரம், வடக்கால் உள்ளிட்ட பகுதிகள் கோஷங்கள் எழுப்பினர்.
100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே, முடக்காதே.
காட்டூர் ஊராட்சியை நகராட்சியில் இணைப்பதால் ஏழை எளிய மக்கள் 100 நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும். இதனால் இந்த நகராட்சியை இணைக்கும் திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும்.
இதேபோல் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்துக்குட்பட்ட காட்டூர் ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியுடன் கொடூர் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்கள் ஒப்படைக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். சிறப்பு கிராம சபை கூட்டத்தை முன்னிட்டு கொடூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
சலுகைகளை பறிக்கிற சர்வாதிகாரம், சர்வாதிகாரம், கருத்து கேட்பு நடத்தாமல்.
எங்களுக்கு எதுவுமே கிடையாது. 100 நாள் வேலை தான். நகராட்சி வரக்கூடாது, விவசாயம் கிடையாது. கங்களாஞ்சேரி, சுரக்குடி, பண்டாமலை இது வரைக்கும் போயிட்டு நாங்கள்லாம் போக மாட்டோம். இந்த 100 நாள் வேலையும் போயிட்டுன்னா எங்களுக்கு எதுவும் கிடையாது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியுடன் கொடூர் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்கள் ஒப்படைக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். சிறப்பு கிராம சபை கூட்டத்தை முன்னிட்டு கொடூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
வெள்ளோடை கொடூர் ஊராட்சி எங்களுக்கு 100 நாள் வேலை வேணும். முன்ன மீட்டிங் வச்சாங்க, அப்போ எதுவும் எடுத்துக்கல. நாங்கள்லாம் எப்படி பிழைக்கிறது? 100 நாள் வேலை இருந்தால் தான் சார் நாங்கள்லாம் பிழைக்கணும். வீட்டு வரிலாம் ஏற்றுறாங்க, தண்ணி வரி ஏற்றுறாங்க. நாங்கள்லாம் என்ன சார் செய்யுது? கூலிக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு.
எங்களது வல்லோட எங்கள் ஊராட்சி மன்றத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு 100 நாள் வேலை தான் தேவை. எங்களுக்கு அது இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வே கிடையாது. எங்களுக்கு இந்த வசதியும் கிடையாது. இன்னும் இது வீட்டு வரி எல்லாமே எங்களுக்கு ஏற்றிடுறாங்க. அதெல்லாம் நாங்கள் எங்களால் கட்ட முடியாது. எங்களுக்கு வாழ்வாதாரத்தை பாதிக்கும் எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு 100 நாள் வேலை தான் தேவை. நகராட்சி வேணாம், ஊராட்சி தான் வேணும்னு நாங்கள் புறக்கணிச்சோம் அப்படின்னு கோரிக்கை எடுத்து வச்சிருக்கிறோம்.